வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். என் கடைக்கு எப்பவுமே வந்து நானே போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வருவேன். போன உடனே தக்காளி பாக்ஸ் தான் வாங்குவேன். ஏன்னா அது உடனடியாக தீர்ந்து போயிடும். இந்த தக்காளி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 28 கிலோ டபுள் பாக்ஸு 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு பாக்ஸ் வாங்கிட்டேன். இது வாங்கும்போது மணி பார்த்திங்கன்னா சரியாக விடியற்காலை 5 மணி. அப்புறம் வாங்கின தக்காளி எடுத்து வண்டியில் வச்சுட்டு காய்கறிகளை வாங்க மார்க்கெட் உள்ளே போனேன். இதுதான் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட். காயெல்லாம் ரொம்ப விலை அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒரு 5-5 கிலோ காய் வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு பொறுமையாக வந்தேன். ஏன்னா விடியற்காலை வந்து வியாபாரிங்களாம் வருவாங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மூட்டையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 கிலோ காய்கறி இருக்குது. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த லோடு வண்டி வேறு குறுக்கில் நின்றுச்சு. ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். யாரையும் உதவிக்கு கூப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க மூட்டை தூக்குவாங்க. நம்ம இந்த ஒரு மூட்டைக்கு 10 ரூபா தான் தருவோம். ஆனால் அவங்க வெளியில் மூட்டை தூக்குனா ஒரு 20 ரூபா 30 ரூபா வரும். எதுக்கு அவங்கள தொந்தரவு பண்ணணும் தான் நானே எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படியே பொறுமையாக எடுத்துகிட்டு வந்தேன். எப்பவுமே என் கடைக்கு தேவையானது மொத்தமே காய்கறிங்க நானே வாங்கிட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கறிவேப்பிலை கொத்தமல்லி அதுக்கப்புறம் வாங்கினேன். எப்பவுமே இந்த அண்ணன் கடையில் தான் வாங்குவேன். விலையும் தரமாக இருக்கும். நியாயமான விலையில விற்பார். பொருளும் தரமாக இருக்கும். நான் 2 கிலோ கறிவேப்பிலை வாங்கினேன். 1 கிலோ கறிவேப்பிலை 20 ரூபான்னு 2 கிலோ 40 ரூபா கொடுத்து வாங்கினேன். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி வாங்கினேன். புதினா வந்து ஒரு கட்டு 30 ரூபா, கொத்தமல்லியும் ஒரு கட்டு 30 ரூபா. எல்லாத்துலேயும் ஒரு 3 3 கட்டு வாங்கிட்டேன். அப்படியே வாங்கிட்டு மொத்தமாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து வண்டியில் வச்சேன். எப்பவுமே கடைக்கு தேவையானது மொத்த பொருளும் நானே வாங்கிட்டு வந்துடுவேன். வீட்டில் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். காய்கறிகள் விலை அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கறிவேப்பிலை கொத்தமல்லி இஞ்சி பச்சை மிளகாலாம் விலை கம்மி. மொத்தமாக வாங்கின காய்கறிங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் 1 கிலோ 10 ரூபா தான். அது மூட்டையாக எடுத்துட்டேன். மூட்டை 400 ரூபா 420 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 400 ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தக்காளி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 28 கிலோ 150 ரூபான்னு வாங்கினேன். தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.